சென்னை மாநகராட்சி Rottweiler, Pitbull இந்த ரெண்டு நாய் இனங்களுக்கும் தடை விதிச்சிருக்காங்க. இந்த தடைக்கு காரணம் என்ன? மாநகராட்சி காரணமா, இல்லை பப்ளிக் பீப்புள் காரணமா, இந்த டாக்ஸை வளர்க்குற டாக் ஓனர்ஸ் காரணமா, இல்லை இந்த ரெண்டு டாக் ப்ரீட்ஸும் காரணமா? இதுக்கு காரணம் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer. என்னுடைய ப்ரொஃபஷன் நான் ஒரு doctor of physiotherapy. Dog training என்னுடைய பேஷன். சென்னை மாநகராட்சியோட இந்த Rottweiler Pitbull தடைக்கு யார் காரணம்? உண்மை, பொறுப்பு, அறிவு இது மூணையும் உபயோகப்படுத்தி இந்த விஷயத்தை அலச போகிறோம். Rottweiler Pitbull அப்படின்னு சொன்னாலே ஆஹா டேஞ்சரஸான டாக்ஸ் ஆச்சே, இந்த டாக்ஸ் எப்படி வளர்க்குறீங்க அப்படிங்கிற முதல் குரல் எல்லா பொதுமக்கள்கிட்ட வரும். இந்த தடை சொல்கிறது என்ன? இப்போ Pitbull டாக்ஸையோ ராட்வைலர்ஸையோ நீங்கள் புதுசாக வாங்கி ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இரண்டாவது, இந்த டாக்ஸ் வந்து லீஷ் இல்லாமல் வெளியில் வரக்கூடாது. ஒருவேளை இந்த டாக்ஸால் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா மாநகராட்சி கடுமையான நடவடிக்கை எடுக்கும். அப்படி புதுசாக யாராவது ராட்வைலரோ பிட்புல்லோ குட்டியை வாங்கி வளர்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் போடப்பட்டிருக்கு. ஆனால் ஏற்கனவே வளர்த்துக்கிட்டு இருக்க டாக்ஸ் அதை வந்து பிடிச்சி எடுத்துகிட்டு போயிடுவாங்களான்னு கேட்டால் அது இல்லை, அதை செய்ய போகிறதில்ல. இந்த டாக்ஸை வெளியில் நீங்கள் கூட்டிகிட்டு வந்தாலே மசில் போட்டு தான் கூட்டிகிட்டு வரணும். முகத்தில் அந்த பேஸ்கெட் மாதிரி இருக்கிற மசிலை போட்டு தான் கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா தான் அந்த டாக் வெளியில் கொண்டு வர முடியும். அதை கூட்டிகிட்டு வரலனாலும் அதுக்கும் அபராதமும் இருக்குது, தண்டனையும் இருக்குது. இதெல்லாம் நம்ம சென்னை மாநகராட்சி சொல்லியிருக்கிற தடைக்கான விவரங்கள். சரி, இப்போ இதுக்கு யாரெல்லாம் காரணம் இல்லைன்றதை முதல்ல பார்த்துடலாம். மாநகராட்சி காரணம் நினைக்கிறீங்களா? இது சில பேர் நினைக்கலாம், எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு. மாநகராட்சி இது காரணம் கிடையாது. ஏன் மாநகராட்சி காரணம் கிடையாதுன்னா, அவங்களுக்கு வர்ற கம்ப்ளைண்ட்ஸ், இந்த நாய் கடிச்சது, இந்த நாய் கடிச்சு ஒரு குழந்தை இறந்துருச்சு, இந்த நாய் கடிச்சு ஒரு வயசானவர் இறந்துட்டாரு அப்படின்ற தகவல் வரும்போது மாநகராட்சி என்ன பண்ணும்? இந்த நாயோட இனங்கள் என்னென்னு பார்க்கும். அந்த நாயோட இனங்கள் என்னென்னு பார்த்துட்டு இது வீட்டில் வளர்க்குற நாய், அப்போ வீட்டில் வளர்க்குற நாய்னா வீட்டில் வளர்க்குறவங்க அந்த டாகை சரியாக வச்சுருக்காங்களா? அதை அவங்களால எஜுகேட் பண்ண முடியுமா? முடியாது. எஜுகேட் பண்ணி கொண்டு வந்தாலும் நம்ம செய்கிறது தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் மேஜர் ஆகாத குழந்தைகள் ஏதாவது தப்பு பண்ணால் பெற்றவங்க தான் பொறுப்பு, பெற்றவங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும். அதே மாதிரி தான் நாய்க்குட்டிக்கும். நீங்கள் அது வந்து கடைசி வரைக்கும் 2 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தையோட அறிவோடு தான் ஒரு டாக் இருக்க போகுது. அதிகபட்சம் 2.5-3 வயசு சொல்லலாம், அவ்வளோதான் டாகோட அறிவு. அதுக்கு நீங்கள் தான் கடைசி வரைக்கும் பொறுப்பு. அதனால் இதில் மாநகராட்சி குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது. இது முதல் விஷயம். அடுத்தது பொதுமக்கள். நான் வந்து ஒரு நாய் வளர்க்காத ஆள், இல்லை நாயை பார்த்தாலே எனக்கு பயம், இல்லை நாயை பார்த்தா எனக்கு பிடிக்காது. இது மாதிரி ஒவ்வொருத்தருடைய விருப்பு வெறுப்புக்கும் அவங்கவுங்களுக்கு உரிமை இருக்குது. நான் ரோட்டில் நடந்து போகிறேன், திடீர்னு ஒரு வீட்டு கதவு திறந்துருக்கிற ஒரு டோர் வழியாக ஒரு டாக் வெளியில் ஓடி வந்து என்ன கடிக்குது, என்னோட காயம் அதிகமாக பட்டுருச்சு, என்னுடைய வேலை நான் ஒரு வாரம் வேலைக்கு போக முடியல, 10 நாள் வேலைக்கு போக முடியல, ரேபிஸ் வந்துருமோன்னு எனக்கு ஒரு பயம் இருக்குது, வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்துருமோன்னு பயம் இருக்குது, எனக்கு உயிர் பயம் இருக்குது. அப்போ அவங்க நாய் கூட போய் சண்டை போடுவாங்களா, நாயோட ஓனர்கிட்ட போய் சண்டை போடுவாங்களா?
பொதுமக்களையும் தப்பு சொல்ல முடியாது. சரி, இப்போ இதுக்கு காரணம் முக்கியமாக ரெண்டு பேரை சொல்லுவேன், இன்னொருத்தரை குறிப்பிட மறந்துட்டேன். டாக் ஓனர்ஸ், அதுக்கு முன்னாடி டாக் breeders. இதை கேட்டு நிறையா breeders என்கிட்ட சண்டைக்கு வரலாம், நான் சொல்கிறது தப்புன்னு கூட சொல்லலாம். ஒரு காமனான ப்ராக்டிஸ் இருக்குது நம்ம ஊரில். 35 நாளில் நாய்க்குட்டி விற்கிறேன், 45 நாளில் நாய்க்குட்டி விற்கிறேன், 40 நாளில் நாய்க்குட்டி விற்கிறேன், சும்மா தூக்கிட்டு போங்க, சும்மா போட்டு கொஞ்சம் ரசம் சாதமும் கொஞ்சம் தயிர் சாதமும் போட்டு அப்படியே சும்மா கட்டி போட்டு வளங்க, அது பாட்டுக்கு ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி நாயை விற்கிறது. இது மாதிரி நிறைய கேள்விப்படுறேன். முதல்ல ப்ரீடர் ரெண்டு, ஒரு தாய், ஒரு ஆண் நாய் ஒரு பெண் நாய் மட்டும் வச்சு அது குட்டி போட்டு அந்த குட்டியை விற்றாலே அவங்க பேர் ப்ரீடர் கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. யார் ஃபாதர் அண்ட் மதர் ரெண்டு பேரும் ஹெல்த்தியாக இருக்காங்க, ரெண்டு பேரோட டெம்பரமெண்ட்டும் நல்லா இருக்குது, ரெண்டு டாக்ஸுமே அன்வான்ட் அக்ரெஷன், இந்த மாதிரி அது எந்த ப்ரீடாக இருந்தாலும் சரி, அன்வான்ட் அக்ரெஷன் அப்படின்ற வார்த்தையை, அக்ரெஷன் வந்து எல்லா டாக்ஸுக்கும் ப்ரோவோக் பண்ண வரும். ஆனால் அன்வான்ட் அக்ரெஷன், சும்மா எப்போ பார்த்தாலும் அக்ரெசிவாக இருக்கிற ஒரு பேரண்ட்டை வந்து டாகை வந்து நம்ம ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு உடம்புல பிரச்சனைகள் இருந்தால், ஒரு ஹிப் டிஸ்பிளேஷியா இருந்தாலோ அதோட ஹெல்த்தை கரெக்டாக செக் பண்ணாமல் நம்ம வந்து அந்த டாகை ப்ரீடிங்லேயே ஈடுபடுத்தி அது மூலமாக குட்டிகள் எடுக்கக்கூடாது. நம்ம டாக் யாரும் அந்த டாகை பற்றி தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போகுதா, அவங்களால அதை பாதுகாத்துக்க முடியுமா, அவங்களால அவங்க வீட்டில் இருக்கிற சூழ்நிலையை வந்து இந்த ப்ரீட் டாக் அவங்களால பராமரிக்க முடியுமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விற்கிறவங்க தான் உண்மையான ப்ரீடர். டாகை நாய் குட்டியை மட்டும் கொடுத்துட்டு காசை மட்டும் வாங்கி உள்ளே போட்டுட்டு நம்ம போயிட்டு வரட்டும், நான் பின்னாடி உங்களுக்கு கைட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சாப்பாடு இப்படி வைங்க, இது வந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு மட்டும் சொல்கிறது யார் வேணாலும் சொல்லலாம். ப்ரீட் ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷன், ப்ரீடுக்குன்னு தனியாக நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. உருவத்திலேருந்து குணாதிசயங்கள்லேருந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதுக்கு காமனாக இருக்கிற ஒரே குணம், பாசிட்டிவான எனர்ஜி இருக்கிற வீட்டில் பாசிட்டிவான இடத்துல வளர்ந்தால் அந்த டாக்ஸ் பாசிட்டிவாக இருக்கும். பாதுகாக்க வேண்டிய நேரத்தில் அவங்கள பாதுகாக்கும். ஆனால் அந்த ப்ரீடை மிஸ்ட்ரீட் பண்ணாலோ, அதை வந்து நம்ம சரியாக வழி நடத்தாமல் அதோடைய தேவைகளை பூர்த்தி பண்ணாமல் இருந்தாலோ அதோடைய அக்ரெஷன் வெளியில் வரும், அதோடைய வெறி வெளியில் வரும். இந்த எஜுகேஷனை ப்ராப்பராக கொடுத்து அதை அவங்களால் ஹேண்டில் பண்ண முடியுமான்னு தெரிஞ்சுக்கிட்டு விற்கிறவங்க மட்டும்தான் ப்ரீடர், இல்லை மற்றவங்களாம் ப்ரீடர் கிடையாது. அடுத்தது 45 நாளில் 30 நாளில் 56 நாளைக்கு குறைஞ்சி ஒருத்தர் நாய்க்குட்டியை விற்கிறாங்கன்னா அவங்க ப்ரீடரே கிடையாது. கையை கழுவிட்டு வெளியே வந்துடுங்க. கேட்டால் இந்தியாவில் ஃபுல்லாக இப்படி தான் பண்ணுறோம், 45 நாளில் நாங்கள் வந்து விற்கிறோம், அதுதான் இங்கே இப்போ இருக்க பழக்கம். பழக்கம்லாம் பேசாதீங்க, கரெக்டான பழக்கத்தை செய்யுங்க. நான் எல்லாருமே செய்கிறதுனால அது சரியாயிடாது, எல்லாருமே செய்கிறதுனாலே ஒரு விஷயம் சரியாயிடாது. இப்போ ஏன் அந்த 56 நாளைக்கு முன்னாடி நாய்க்குட்டி விற்கக்கூடாது? தாய்ப்பால் குடிக்கிற ஸ்டேஜ் நின்னதுக்கப்புறமா அந்த டாக், அந்த குட்டி நாய் வந்து தன்னை அறியாமல் போய் தாயையோ இல்லை கூட பிறந்த குட்டிகளையோ கடித்து விளையாடும், அடித்து விளையாடும், வாழை பிடிச்சி இழுத்து விளையாடும், என்னென்னமோ செய்யும். அப்போ அது எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுக்குது அப்படிங்கிறத, அது அதிகமாக ஃபோர்ஸ் கொடுக்கும்போது அதை சரி பண்ணுறது கூட பிறந்த குட்டிகள் வந்து ஒரு பங்கு வகிக்கும், தாய் முக்கியமான பங்கு வகிக்கும்.
அதனால் வந்து அந்த நேரத்தில் நீங்கள் நாய்க்குட்டியை தூக்கிட்டு வந்துட்டு அப்போ ஒரு தாய்ப்பால் குடிக்கிறத ஒரு ஏர்லியராக ஒரு குழந்தைய தாய்கிட்ட இருந்து பிரித்தா அதுக்கு பின்னாடி பிஹேவியர் ப்ராப்ளம் வருதுன்னு சைல்டு சைக்காலஜிஸ்ட் சொல்கிறாங்களா இல்லையா? ஒருத்தர் வந்து குணாதிசயங்கள் மாறி ஒரு சமூக விரோதியாக மாறுறதுக்கு அவங்க சின்ன வயசில் ஏற்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு காரணம்னு சொல்கிறாங்கல்ல, இது வந்து மனுஷனுக்கு மட்டும் இல்லை, இது நாய்களுக்கும் பொருந்தும். நிறையா விஷயத்தில் நாய்க்கும் மனுஷனுக்கும் ஒற்றுமை கிடையாது. ஆனால் சில விஷயங்களில் மனுஷனுக்கும் நாய்க்கும் ஒற்றுமை இருக்குது. அது அந்த 40லேருந்து 56 நாளைக்குள்ளே கற்றுக்க வேண்டிய விஷயங்களை கற்றுக்காமல் இங்கே நேராக கொண்டு வந்து இன்னொரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸுக்கு வரும்போது அது சத்தம் போடுது, வீட்டுக்குள்ளே யூரின் போகுது, அதை பண்ணுது இதை பண்ணுது, நாய் மேலே குறையா சொல்லி வளர்க்க ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கு சரியான கேரும் கொடுக்குறதில்ல. அதோடைய முழு வெறி கோவம் எல்லாத்தையும் அதை சோஷியலைஸ் பண்ணாமல் அதுக்கான ட்ரைனிங் எதுவும் கொடுக்காம அப்படியே டாக் வந்து ஒரு பூட்டி வச்சிருக்கு. டைம் கிடைக்கும்போது எஸ்கேப் ஆகுது, வெளியே வரும்போது யாரை பார்த்தாலும் பயமாக தெரியுது, ஃபியர் பேஸ்ட் அக்ரஷன் கிடைக்குது. இது ஆரம்பிக்கிறதுக்கு முதல் விதை போடுறது யார்? So called breeders. So called breeders, உண்மையான ப்ரீடர் கிடையாது. நான் சொன்ன இந்த குணாதிசயங்கள்லாம் சரியாக பண்ணி 56 நாளில் மட்டுமே மேலே மட்டுமே நான் குட்டியை கொடுப்பேன், யார் வீட்டுக்கு போகுதுன்னு தெரிஞ்சுட்டு கொடுப்பேன், அவங்களுக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுத்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை தெரிஞ்சுக்கிட்டு மட்டுமே அந்த பப்பியை விற்கன்னு விற்கிறவங்க ப்ரீடர். அது இல்லாமல் மற்றவங்க நான் ப்ரீடர்னு சொல்லிக்கிறவங்க எல்லோரும் ப்ரீடர் கிடையாது. அந்த மாதிரி ஆட்கள் இருந்து தான் முதல் ப்ராப்ளமே. இதுக்கு விதை போடப்படுறதே இங்கேருந்து தான். டாக் ஓனர் பண்ணுற மிஸ்டேக், தோற்றத்தை பார்த்து வாங்குறது, கெத்துக்காக டாக் வாங்குறது. Rottweiler வீட்டு முன்னாடி இருந்துச்சுன்னா யாரும் வரமாட்டாங்க, அது தாட் ஓகே. உங்கள் பாதுகாப்புக்காக நாய் வாங்குறவங்க நாயை பார்த்தோன்னே ஒருத்தர் பயந்து போகிற மாதிரி இருந்தால் தான் நல்லது. சரி, பயந்து போயிடுவாங்க, கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் அந்த ஆள் வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க, போயிடுவாங்க, நாயை பார்த்தோன்னே போயிடுவாங்கன்றது ரைட்டு. ஆனால் அதுக்கான தேவைகளை புரியாமல் வெறும் இந்த காரணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு வாங்குறது, ஒரு ஐடியா இல்லாமல். இவங்களுக்கு அடிப்படையில் நாய் வளர்க்குறது எப்படின்னு தெரியாது. சில நேரம் ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர் இருப்பாங்க, முத முதல்ல வாங்குறேன், இந்த டாக் தான் வாங்கணும், என் சொந்தக்காரன் வீட்டில் அவன் வச்சுருக்கான் அந்த டாகை வச்சுருக்கான், சூப்பராக இருக்குது, என் ஃப்ரெண்டு வச்சுருக்கான் அப்படின்னு வாங்குறது. அதை பற்றின ஒரு நாலேஜ், நம்ம இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்குன்ற ஒரு புரிதல். பெரிய ரிசர்ச் பண்ணி நீங்கள் டாக் இதை பற்றி சைக்காலஜி பற்றி தெரிஞ்சு பயங்கரமாக எல்லாத்தையும் படித்து பண்ணணுன்றதில்ல. அடிப்படையான தேவைகள், ஒரு டாகோட ப்ரீடு ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் அது தெரிஞ்சிருக்கணும்.
வீட்டுக்குள்ள போய் வா, உட்காரியா.
அது நமக்கு ஒத்து வருமா அதையும் பார்க்கணும். நமக்கு டைம் இருக்கா, நமக்கு ஸ்பேஸ் இருக்கா, நமக்கு வந்து நம்மளால் அதுக்கான உடற்பயிற்சி மனப்பயிற்சி இது ரெண்டும் கொடுக்க முடியுமா, இது ரெண்டையும் பார்க்கணும். டாகையும் நீங்கள் எப்போவுமே ஒரு காவலுக்கான ஒரு பொருளாக மட்டும் வச்சு வளர்க்க முடியாது. அது ஒரு உயிர். அதோடைய ஆக்ரோஷம் வந்து நீங்கள் நினைக்கும் போது மட்டும்தான் வெளியில் வரணும்னா அதுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்து வளர்க்கணும். இல்லைன்னா நீங்கள் நினைக்கிறப்பையும் வரும், நினைக்காதப்பையும் வரும், நினைக்காதவங்க மேலேயும் வரும், உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க மேலேயும் வரும். இதுதான் உண்மை. இப்போ ராட்வெய்லரையும் பிட்புல்லையும் இது பண்ணிடுறீங்க. இது போக மற்ற ப்ரீட்ஸ் இருக்குது, நிறைய ப்ரீட்ஸ் இருக்குது. நடக்கும். ஏன் ஜெர்மன் ஷெப்பர்டு யாரையும் விரட்டி போய் கடிக்காதா? டாபர்மேன் கடிக்காதா? ஏன் ஒரு லேப்ரடார் டாக் எவ்வளோ டாசிலான டாக், அக்ரெசிவான லேப்ரடார் டாக்ஸ் நான் பார்த்துருக்கேன். இந்த டாக்ஸுக்கு mental stimulation, physical stimulation must.
அதுக்கு டைம் இல்லைன்னா டாகை வாங்காதீங்க. நீங்கள் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி அந்த நாய் மேலே தப்பு சொல்லி அந்த நாய் யாராவது கடிச்சதுன்னா, இப்போ இந்த 2-3 இன்சிடென்ட்ஸ் சம்பவங்கள் நடந்தது, அவரை கடித்து இறந்துருக்காங்களே, இந்த டாக் ஓனர்ஸால் எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். இன்னொன்று, லீஷ் இல்லாமல் வாக்கிங் கூட்டு போகிறது. இப்போ லீஷோடு தான் வாக்கிங் கூட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க வெளியில் கூட்டு போகிறவங்க. லீஷ் இல்லாமல் முதல்ல எதுக்கு வாக்கிங் கூட்டு போகிறீங்க வெளியில்? நானும் ஒரு டாக் ட்ரெயினர். என்னோடய டாகை நான் லீஷ் இல்லாமல் கூட்டு போக முடியும். ஆனால் லீஷ் இல்லாமல் நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன். லீஷ் இல்லைன்னா அவன் லீஷ் இருக்கிற மாதிரியே கண்ட்ரோல் ஆகிற அளவுக்கு அவன் ட்ரெயின் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் லீஷை வந்து தோல்லையாவது போட்டு போகணும். டக்குன்னு ஒரு அவசரம்னா பிடிக்கிற மாதிரி இருக்கணும். உங்கள் டாக் நல்லா டாகாக இருக்கலாம், நீங்கள் நல்லா ட்ரெயின் பண்ணியே வச்சுருக்கலாம். இப்போ வேறு ஒரு டாக் வந்து உங்கள் நாயை கடிக்க வருது, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது, உங்கள் டாக் தன்னை தற்காத்துக்கிறதுக்கு ரியாக்ட் பண்ண தான் செய்யும். அப்போ அதை ரியாக்ட் பண்ணும்போது அந்த ரியாக்ஷனாக இருக்காது, அது ஒரு வெறித்தனமான ஆக்ஷனாக இருக்கும். அந்த நேரத்தில் யாராவது இடையில வந்து மாட்டினாங்கன்னாலோ அவங்கள துவம்சம் பண்ணிருச்சுன்னு வச்சுக்கோங்க. லீஷ் இல்லைன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு எல்லைக்கு மேலே தள்ளிட்டோம்னா எந்த டாகும் டேஞ்சரஸாக மாறும். Any dog can bite. So ஆக மொத்தத்தில் வந்து இந்த தடைக்கு காரணம் பொறுப்பில்லாத ஓனர்கள், பொறுப்பில்லாத ப்ரீடர்கள் மட்டும்தான். இது சேஞ்ச் ஆகலைன்னா இன்னும் நிறையா ப்ரீட்ஸ் இதே மாதிரி தடைக்குள்ளாக்கப்படலாம். அதில் எந்த ஆச்சரியமும் கிடையாது. ஏன் இப்போ நீங்கள் வந்து எந்த நாயை வளர்த்தாலும் பொறுப்பு இல்லாமல் வளர்க்கக்கூடாது, எந்த ப்ரீடாக இருந்தாலும் சரி. அதுவும் இந்த மாதிரி ப்ரீட்ஸ் வந்து எப்போ வேணாலும் வெடிக்கக்கூடிய ஒரு time bomb, ticking time bomb. அதை சரியான முறையில் பாதுகாத்து வச்சுருக்கணும். அது வேணுங்கும் போது மட்டும்தான் அதை பாமாக யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும். எப்போ பார்த்தாலும் வேணாலும் வெடிக்கும், உங்களுக்கே அதில் கண்ட்ரோல் கிடையாது அப்படின்னா இந்த மாதிரி டாக் ப்ரீட்ஸை வாங்கி வளர்க்காதீங்க. இது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இல்லை இந்த டாக்ஸை வளர்க்குறவங்க பொறுப்போடு வச்சு வளருங்க. எப்போவுமே டாக் ட்ரைனிங் வந்து லேட் கிடையாது. எல்லோரும் சொல்லுவாங்க குட்டியிலேருந்து நாயை வந்து ட்ரெயின் பண்ணால் தான் ஈஸின்னு, அது உண்மை. ஆனால் எப்போ வேணாலும் உங்கள் டாகை ட்ரெயின் பண்ணலாம். ஏன்னா குட்டியாக இருக்கும்போது ஒரு 4-5 தடவை சொல்லிக் கொடுக்குறது, கொஞ்சம் வளர்ந்த பிறகு ஒரு 7 தடவை சொல்லித் தர வேண்டியிருக்கும். இவ்வளோ தான் வித்தியாசம். அதனால் எப்போவுமே டாக் ட்ரைனிங்கும் சோஷியலைசேஷன், ட்ரைனிங் அண்ட் சோஷியலைசேஷன் எல்லா கார்டியன் ப்ரீடுக்கும் முக்கியம். அது அக்ரஸிவ் ஆகிறது ஒரு தேவைக்கு மட்டும்தான் அக்ரஸிவ் ஆகணும். இப்போ நான் வந்து ரியாக்ட் பண்ணணும்னா எனக்கு யார் என்ன தொந்தரவு பண்ண வர்றாங்க, யார் சாதாரணமாக இருக்காங்கன்னு எனக்கு தெரியணும். ரெண்டையுமே நான் பிரித்து பார்க்க முடியலன்னா நான் பைத்தியக்காரனாக மாறிடுவேன். ஒரு கன்னோட ஒரு ஆள் வெளியில் நிற்கிறாரு, அவர் உங்களுக்கு தொந்தரவு பண்ண ஆகிற ஆளை மட்டும் தான் சுடணும். இப்போ நீங்கள் பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்க்கு வந்து பிளாக் கேட் சுற்றி நிற்பாங்க, அவங்க அசைய மாட்டாங்க, ஆட மாட்டாங்க, அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். பிரச்சனை வந்தால் மட்டும்தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. அதுக்காக அதையும் நான் ஏன் கம்பேர் பண்ண, அவங்களையும் நான் ஏன் கம்பேர் பண்ணல. பொதுவாக ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு பாதுகாக்கும் தன்மை கம்பேர் பண்ணுறேன். அப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் கூட வச்சுருக்கிற டாக் உங்கள் பக்கத்தில் இருக்கணும், தேவையில்லாமல் யார்ட்டையும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. அப்போ யாராவது உங்களை தொந்தரவு பண்ணும்போது டாக் உங்கள் பக்கத்தில் இருக்கிறதுக்காக அவங்க உங்களை தொந்தரவு பண்ண வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் உங்கள் டாக் உங்களை பாதுகாக்கும்.
ஒரு அக்ரெசிவான டாக் ஒரு ஆள் நம்பி நீங்கள் உள்ளே விட்டீங்க, அவர் திடீர்னு ஒரு மோசமான ஒரு விஷயத்தை பண்ண போகிறாரு, கத்தி எடுத்து ஏதோ உங்களை குத்த வராரு, ஏதோ ஒன்று பண்ண வராரு. ஆனால் நீங்கள் அவரை நம்பி டாக் அக்ரெசிவாக இருக்குன்றதுக்காக நீங்கள் பின்னாடி கட்டி வச்சுருக்கீங்க, நீங்கள் மட்டும் வீட்டில் இருக்கீங்க. அப்போ கட்டாயமாக டாக் வந்து உங்களை காப்பாற்ற போகிறதில்ல. கண்ட்ரோல்டு அக்ரெஷன் மட்டும் வேணும், ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னா டாக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காமாக இருக்கணும். எந்த போலீஸ் டாகாவது தேவையில்லாமல் யாரையாவது பார்த்து குலைச்சி பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா அதுக்கு எப்போ ரியாக்ட் பண்ணணும்னு தெரியும். நீங்கள் அந்த லெவலுக்கு நீங்கள் ட்ரெயின் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் எது நார்மல் எது நார்மல் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் டாகை சோஷியலைஸ் பண்ணி ட்ரெயின் பண்ணணும். இதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நான் ஒரு ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி நடத்திட்டு வரேன். டாக் வளர்க்குறதுல கஷ்டப்படுறவங்க, ஏன்டா அந்த டாக் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இதை வந்து வச்சிருக்கவும் முடியல விடவும் முடியலன்னு கஷ்டப்படுறவங்க யாராக இருந்தாலும் என்னை அப்ரோச் பண்ணலாம். இது ஒரு ஃப்ரீ சர்வீஸ். இதில் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு 12 to 24 ஹவர்ஸ்க்குள்ளே அவங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன், அவங்களுக்கான ப்ராப்பர் கைடன்ஸ் கொடுக்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். இதோட ஒரே கோல், டாக்ஸ் அபேண்டன் பண்ணுறதை தடுக்கணும். டாக்ஸ் வந்து ஓனர்ஸோட ஹாப்பியாக இருக்கணும், ஓனர்ஸ் டாகோட ஹாப்பியாக இருக்கணும். இதுதான் அந்த ஒரே கோல். டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் இருக்குது. நீங்கள் அது மூலமாக என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். அதுக்கப்புறமா அந்த குரூப்பில் சேர்ந்து நீங்கள் பயனடையலாம். கடைசியாக ஒரு விஷயம், இந்த தடைகள் வந்து எது வழியாக எஸ்கலேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, ஒரு வேளை நாயை தூக்கிட்டு போகிறதுக்கு வேறு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா உங்கள் டாகை தூக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குது. வேறு யாருக்கு காயம்பட்டாலோ உயிரிழப்பு ஏற்பட்டாலோ உங்கள் மேலே கடுமையாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சட்டங்கள் இருக்குது. ஆனால் அதை வெளியில் எடுத்துன்னா ஃபுல்லாக யாரும் பயன்படுத்த ஆரம்பிக்கலை. அதனால் அதுக்கு முன்னாடியே நம்ம முழிச்சுக்கிட்டு ஒரு பொறுப்பான டாக் ஓனராக இருக்கணும். இல்லைன்னா டாக் வளர்க்குறத பற்றி யோசிக்கக்கூடாது, எஸ்பெஷலி இந்த மாதிரி கார்டியன் பிரீட்ஸ். ஸோ இந்த பேனுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஓனர்ஸும் பொறுப்பில்லாத ப்ரீடர்ஸும் தான். இந்த மாதிரி தவறுகளை தடுக்கணும்னா எஜுகேஷன், அவேர்னஸ் இது ரொம்ப முக்கியம். இந்த சேனலோட கோலும் அதுதான். இந்த ரியாக்ஷன் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் ப்ளேம் பண்ணுறதுக்காக இல்லை, இந்த புரிதலை இன்னும் சரியாக கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ பொறுப்பான டாக் ஓனர்ஸாக இருப்போம். டாக்ஸை அபேண்டன் பண்ணுறதை கண்டிப்பாக நம்மளால் தடுக்க முடியும். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum, doctor Tamil. Have a nice day guys.